அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு. இருபத்தேழு நட்சத்திரங்களில் போய் பிறந்தவர்கள், இருபத்தேழு நட்சத்திரங்களில் போய் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரத்திற்காரர்கள் காரர்களை தன் வசமாக்கிக் கொள்ளணும். தன் வசமாக்கி கொண்டால் என்ன நடக்கும்னா, உங்களுக்கு ஓரளவு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ஒரு கர்ம வினையால் தான் நீங்கள் மாட்டுவீங்க. ஏதாவது ஒரு கர்ம வினையால் தான் நம்ம மாட்டுவோம். அந்த கர்ம வினை அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து நமக்கு வந்து எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் வருவதற்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த கிரகத்தால் வரும், எந்த கிரகத்தால் வரும், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்மளிடம் நட்பு பாராட்டி வருகின்றவர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கிளையண்ட்டுகளாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு உத்தியோகம் பார்க்குறோம், அரசாங்க உத்தியோகம் பார்க்குறோம். அந்த இடத்துல வந்து நம்ம நட்சத்திரத்திற்கு கர்ம வினையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த மாதிரி நட்சத்திரங்கள் நம்ம கண்ணில் தட்டுப்படும் போது நமக்கு கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கும். இரிட்டேஷன் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறேன்னா சண்டை போட்டுறணும் அல்லது வந்து ஒரு வெறுப்பு தன்மைகள் வரும். அதை எது என்று தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், எது என்று தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஈஸியாக சால்வ் பண்ணணும். ஈஸியாக சால்வ் பண்ணணும்னா சண்டையும் வேண்டாம், பிரச்சனையும் வேண்டாம், சண்டையும் வேண்டாம், பிரச்சனையும் வேண்டாம். அவர்களுடைய அவர்களை நாம் ஏதாவது ஒரு விதத்தில் சின்ன திருப்தி, நட்பு, ஹலோ how are you, எப்படி இருக்கீங்க, வாங்க ஒரு டீ சாப்பிடலாம், இப்படிங்கிற மாதிரி அதை வந்து நாம் மெயின்டைன் பண்ணோம்னா நம்மளுடைய கர்ம வினை கண்டிப்பாக நம்மளை பாதிக்காது. ஏன்னா நான் இது சமீப காலங்களில் வந்து அறியாத்தனமாக ஒரு செயல்பாடு ஒரு செயல்பாடு நடத்தி அது கர்ம வினையில் போய் மாட்டிட்டு அதை சரி பண்ணி விட்டாச்சு, அது வேறு விஷயம். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னதுன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன உணவு வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறேன். உணவு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்கும். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்கும்.
இவர்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய உணவு, இந்த மாதிரி ஒரு நட்பு வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லது சரி எனக்கு அந்த மாதிரி ஆட்கள் இல்லை, அப்போ தானம் பண்ண வேண்டியது என்னது அப்படின்னா, அந்த இயற்கையாக இயற்கையாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்ய செயற்கையாக செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் என்று சொல்லக்கூடிய பால்கோவா தானம் பண்ணுங்கள். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னால், இந்த உங்களை உங்களுடைய என்ன இந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா உங்களை வந்து பொருளாதாரத்திலையும் வந்து ஒரு சிக்கலை கொடுக்கும், கல்யாண வாழ்க்கையிலையும் ஒரு சிக்கலை கொடுக்கும், சிறுபண தோஷத்தில் போய் மாட்டி விட்டுரும், சிற்றின்பத்தில் போய் மாட்டி விட்டுரும். அப்போ இந்த நட்சத்திரம் என்று உங்களுக்கு வந்து தெரிந்து விட்டது என்று சொன்னால் இவர்கள் உங்களிடம் கர்ம வினைக்காகவே பழக வருவார்கள். ஏன்னா எனக்கெல்லாம் நிறையா இதில் அனுபவம் உண்டுங்கிறதுனால இன்றைக்கி நான் குறித்து வச்சுட்டேன், ரொம்ப நாளைக்கு முன்னாலே குறித்து வச்சுட்டேன், உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் தானம் பண்ண வேண்டியது, அல்லது இந்த மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களிடம் நட்பாக இருந்தால் பால்கோவா வாங்கி சாப்பிட கொடுங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வந்து குழியை தோண்டி புதைச்சிருவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எள்ளு மிட்டாய் தானம் பண்ணணும். எள்ளு மிட்டாய் தானம் பண்ணணும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னாலும் ஒரு அவிட்ட நட்சத்திரக்காரன் ஃப்ரெண்டாக வந்துட்டான் அப்படின்னா தொழில் பாதிக்கும். அதனால் என்ன செய்யணும், அந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வரக்காப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடுண்டி, அந்த டீ வாங்கி கொடுங்க. ஆனால் சண்டை மட்டும் போட்டுறாதீங்க, ஏன்னா அவன் சாபம் போட்டு போயிடுவான். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு அதில் ஒரு நட்பு ரீதியாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் அங்கே வந்து விட்டதுனால் உளுந்தவடை கண்டிப்பாக தானம் பண்ணுங்கள், அந்த நபருக்கு வாங்கி கொடுங்கள், அந்த நபரிடம் கவனமாக இருங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிதிர்தோஷமுடைய நட்சத்திரம். அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடைத்து விட்டதோ, ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை பாதிக்கும், பாதிப்பை உண்டாக்கி விடுவார். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் யாராவது உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களை விளக்கவும் வேண்டாம், விரட்டி விட வேண்டாம். கோதுமை உணவு அவர்களுக்கு கொடுங்க. நீங்கள் கோதுமை உணவு தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா இதன் மூலமாகத்தான் உங்களுடைய உயிர் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துடும்.
அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நட்சத்திரக்காரர்கள் உங்களிடம் வந்து பழக்கத்திற்கு வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் பால் பொருள்கள் என்று சொல்லக்கூடிய பால் பொருள், பால் பொருள்னால் என்ன சொல்கிறான்னா வந்து இது அது என்னது என்ன சொல்கிறான்னா வந்து ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுங்க. சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறது வந்து சாப்பிட வச்சிடலாம், அது ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரத்திடம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையை வந்து கெடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வரும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையது காரச்சேவு இருக்கு இல்லையா, காரச்சேவு கிராமத்தில் வந்து அது பற்றச்சேவு அப்படிம்பாங்க. அந்த பற்றச்சேவை வந்து என்ன சொல்கிறான்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்ததுன்னா அப்படி ஒரு நபர் நம்மகிட்ட வருவார். வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக உள்ளே என்ட்ரன்ஸ் ஆவாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருவீங்க. அப்படி வரும்போது பற்றச்சேவை வாங்கி கொடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பற்றச்சேவை வந்து தானம் பண்ணு. அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அசுபதி நட்சத்திரத்துக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொல்ற, இந்த அசுபதி நட்சத்திரக்காரங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உள்ளே வந்துடுவாங்க. கர்ம வினையை வந்து என்ன சொல்கிறாங்க புகுத்தி விடுவார்கள். அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா கோதுமை உணவு தானம் பண்ணணும். கோதுமை உணவு தானம் பண்ணணும், பண்ணிடணும். அதற்கடுத்து பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பரணி நட்சத்திரத்துக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உங்களுடைய மென்டல் அப்செட்டை வந்து இவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எங்கேயாவது இருந்து வந்து இந்த மாதிரி ஒரு வந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து வீழ்த்துவதற்குண்டான சக்தி பூசத்துக்கு பரணியை கொண்டாந்து விட்டுருவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா பால் பொருள்கள் என்று சொல்லக்கூடிய பசுவில் இருந்து கிடைக்கக்கூடிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவுகளை வந்து என்ன சொல்கிறேன் நெய் தானம் நெய் தானம் பண்ணுறது, பசு பசுவோடைய பாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட உணவுகளை தானம் பண்ணினால் கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து விடிவு காலம் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களிடம் மிக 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 கவனமாக இருக்கணும் இருக்கணும். என்ன காரணம்னா என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்காரர்களோடு வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர் சேர்ந்துட்டாங்கன்னா வண்டி வாகனங்களில் வந்து கண்டிப்பாக விபத்து ஏற்படும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அந்த பற்றச்சேவு தானம் பண்ணலாம். ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து துவரம்பருப்பு தானம் பண்ணலாம். துவரம்பருப்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி நபர்கள் நம்மிடம் வந்து சிக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் உணவை கொடுத்து விடுங்கள், உங்களுடைய கர்மா வந்து அவங்க வழியாக போயிடும். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரத்திடம் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இவர்கள் மூலமாகத்தான் இவங்க மைண்ட் அப்செட் ஆகும். அப்போ அப்செட் ஆகும் அப்படின்னு சொல்லி வரும் நம்ம தானம் பண்ண வேண்டியது என்ன சொல்லணும், கொய்யா பழத்தை வந்து தானம் பண்ணணும். அப்படி ஒரு நண்பர்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் ஒரு முறையாவது இரு முறையாவது உங்களுடைய கர்மாவை போக்குவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இந்த பூமியில் வேறு வழிகள் கிடையாது. அப்போ அது உங்களுடைய கர்மாவை வாங்க வந்தவன் தான், அல்லது உங்களை வந்து என்ன சொல்ல உசுர் எடுத்தான். அதான் என்ன சொல்கிறான், ஒன்று அவன் உங்களை வீழ்த்துவான், இல்லை நீங்கள் அவனை வீழ்த்திருங்க. இப்போ எல்லாமே நான் வீழ்த்துறதுக்கு சொல்கிறக்கூடியதான். அப்போ என்ன சொன்னான், கொய்யா பழம் தானம் பண்ணுங்கள், அல்லது பாசிப்பருப்பை வாங்கி கொடுங்க. அவன் சாப்பிட்டான்னா நமக்கு கர்மா போச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சு சாஸ்திரத்தில் இருக்கா, உண்மையாகவே இருக்கிறது. இதெல்லாம் என்னுடைய அனுபவ உண்மை. பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் நெய். நெய் என்று சொன்னால் குரு. நெய் ரோஸ்ட் வாங்கி கொடுத்துருங்க. நெய் ரோஸ்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானம் பண்ணுங்க, யாருக்காவது வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கறதுல இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களை வந்து வீழ்த்துவதற்கு கண்டிப்பாக வருவார்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி நெய் போன்ற பொருள்கள் வாங்கி கொடுத்தால் கர்மாவை அவங்க கொண்டு போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடைய பொருளாகிய வந்து அந்த நறுமண பொருள் இருக்கு இல்லையா, நறுமண பொருள்கள்னு சொல்லக்கூடிய ஜேஸ்மின் செண்டு, இந்த செண்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம தானமாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதை அவங்க யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய கர்மா போயிடும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் ஒருவர் பிறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். இவங்க வந்து நம்ம கூட சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு ஆயுளுக்கு பங்கம் வந்துடும். அப்போ ஆயுளுக்கு பங்கம் வ வராமல் இருப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து சனியுடைய உணவு என்று சொல்லக்கூடிய எள் கலந்த சாதத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இவர்களுக்கோ அல்லது நான் இந்த மாதிரி ஒரு இது என்கிட்ட இல்லை, யாரும் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் கெடுதலைக்கு வந்து ஒருத்தர் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த உணவை வந்து தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கர்ம வினைகள் வந்து வேறு யாராவது ஒருவர் சாப்பிட்டதன் மூலமாக போயிடும். சித்திரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் பூச நட்சத்திரத்திற்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
ஏன்னா ராகுவுடைய ராகுவுடைய தோஷம். அப்போ ராகுவுடைய தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி பூச நட்சத்திரத்துக்காரர்களிடம் வந்து பூ இதில் வந்து எனக்கு ஒரு வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, சித்திரை நட்சத்திரத்துக்கார ஒரு நபர் எனக்கு தெரியும். பட் சாதாரணமாக ஒரு சின்ன விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து மனஸ்தாபத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவர் சாமி கும்பிடக்கூடிய அந்த பூச நட்சத்திரத்துக்கு வருகின்ற இடத்திற்கே அவர் வந்து வர முடியாமல் போயிடுச்சு. காரணம், அந்த பூச நட்சத்திரம் வந்து அவருக்கு எடுத்துரும். அவர் பேசாமல் நான் சாதாரணமாக அவருடைய ஊழ்வினை வந்து என்ன சொன்னேன்னா அதில் வந்து கை வச்சுட்டார். அப்போ என்ன சொல்கிறான்னா, சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உளுந்த வடை வந்து கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. இந்த மாதிரி பூச நட்சத்திரத்து பூச நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கு, ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு, ஒரு கோயிலில் ஜீவசமாதிகளில் வந்து ஃபங்க்ஷன் நடக்குன்னா என்ன செய்யணும்னா, நீங்கள் போய் வந்து என்ன சொல்லணும், உளுந்த வடை வந்து அந்த சமையல் சாப்பாடு சாப்பிட சாப்பிட்றதுக்கு வந்து இலையில வைப்பாங்க இல்லையா, நீங்கள் வாங்கி கொண்டு போய் வந்து என்ன சொன்னால் கொடுத்து வந்து என்ன சொன்னால் அந்த இலைகளில் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக குறையும். சுவாதி நட்சத்திரத்தில் யார் போய் பிறந்தாலும் ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் ஊட வந்துட்டாங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கோதுமை உணவை வந்து அவர்களுக்கே வாங்கி கொடுக்கலாம். அல்லது நமக்கு அந்த மாதிரி யாரும் வரலைன்னா, ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அது வேலை செஞ்சிடும். அப்போ சூரியனுடைய உணவாகிய கோதுமையால் செய்யப்பட்ட உணவை தானம் பண்ணிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால், விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மக நட்சத்திரக்காரரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையை ஓச்சு போடுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா தண்ணீர் தானம் பண்ணணும். தண்ணீர் தானம் பண்ணணும். தண்ணீர் தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. இந்த த கோடை காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தண்ணீர் பந்தல் போட்டிருப்பாங்க. அந்த தண்ணீர் பந்தலுக்கு தண்ணீர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா அந்த மக நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான் உங்களுடைய கர்மா. அதுக்கு சந்திரனுடைய தோஷம் உண்டு. அப்போ தண்ணீர் தானம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து பாதிக்கும், பண்ணும்போது பாதிக்காது. அதற்கடுத்து அனுச நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் என்ன சொன்னான்னா பூர நட்சத்திரக்காரர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் செவ்வாய் மூலமாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா உங்களுடைய அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து வாளோ ஒரு பெண்ணோ ஆணோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஊட வந்து வந்து மாட்டுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய வந்து என்ன சொன்னாங்கன்னா காரமான உணவு, காரத்திற்கு அதிபதி வந்து செவ்வாய். அப்போ நான்வெஜ் இருக்கு இல்லையா, நீங்கள் விருப்பப்படுகின்ற நான்வெஜ்ஜு, நீங்கள் என்ன விருப்பப்பட்டு ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிடுவீங்களோ அந்த நான்வெஜ்ஜை இந்த பூர நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களிடம் ஒரு சூழ்நிலையில் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அவர்களுக்கே நான்வெஜ் வாங்கி கொடுத்துடலாம். இல்லைன்னா நான்வெஜ் வாங்கி தானம் பண்ணுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் தானம் பண்ணுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்திற்காரர்களிடம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களை கையெழுத்து போட்டு மாட்ட வச்சுருவாங்க, போட்டு மாட்ட வச்சுருவாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த உத்தர நட்சத்திரத்துக்காரர்களிடம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வருவார். ஆனால் இந்த கருப்பு கோட்டு போட்ட வக்கீல் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஏதாவது என்ன சொன்னாலும் உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பாசிப்பருப்பு என்று சொல்லக்கூடிய உணவு வாங்கி கொடுக்கலாம். இந்த டால் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, டால் அப்படின்னு சின்ன சின்ன பாக்கெட்டில் அஞ்சு ரூபா பாக்கெட்டோ பத்து ரூபா பாக்கெட் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த கருப்பு கோட்டு போட்ட வக்கீல்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய கர்ம வினை வந்து கண்டிப்பாக குறையும். மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அஸ்த நட்சத்திரத்துக்காரங்கிட்ட கவனமாக இருக்கணும். அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம குடும்பத்தை வந்து கெடுத்துருவாங்க. அப்போ நாம் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை இதை சால்வேஷன் பண்ணுவதற்கு இந்த மாதிரி நபர்கள் எனக்கு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, இந்த ஜீவ சமாதிகளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நெய் வாங்கி கொடுங்க. ஜீவ சமாதிக்கு வந்து என்ன சொல்ல ஒரு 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 அரை கிலோ நெய் பாக்கி நெய் டின்னு வாங்கி கொடுத்து ஏதாவது ஒரு விதத்துக்கு யூஸ் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல உங்களுடைய கர்ம வினை குறையும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்திரை நட்சத்திரத்துக்காரர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இவர்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒரு சித்திரை நட்சத்திரத்துக்காரன் வந்து என்ன சொன்னால் வாழ்க்கை வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக குழப்பறதுக்கு வருவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆணாகவோ பெண்ணாகவோ வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கர்ச்சிப் தானம் பண்ணு. கர்ச்சிப் கர்ச்சிப்பு வந்து வாங்கி கொடுங்க, கர்ச்சிப்பு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஒரு டவல் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஏதாவது என்ன சொன்ன உடுத்துகின்ற ஒரு ஆடை வாங்கி கொடுங்க, உங்களுடைய தோஷம் குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சுவாதி நட்சத்திரத்துக்காரர்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்தால் உங்களுடைய ஆயுளுக்கு பங்கு வர வர வைக்கிறவனே அவனாக தான் இருப்பான். இந்த மாதிரி உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க உங்களுடைய வாழ்நாளில் சுவாதி நட்சத்திரம் சார்ந்த ஒரு நபரை வந்து கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சனி ஆதிபத்தியமுடைய உணவுகள் என்று சொல்லி வரும்போது பழைய சாதம் பழைய சாதம் இருக்கு இல்லையா, இந்த பழைய சாதத்தை வந்து நல்லா வந்து என்ன சொன்னேன்னா வாங்கி கொடுங்க. அதில் பழைய சாதத்தை வீட்டில் நைட்டு வந்து சாதம் பொங்க வச்சு அந்த சாதத்தை வந்து என்ன சொன்னோன்னா மறுநாள் காலையில் வயதான நபர்களுக்கு ஒரு நல்ல இலையில் போட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கெட்டி நல்லா வந்து என்ன சொன்ன நார்த்தங்காய் ஊறுகாய், ஒரு ஆமை வடை ஆமை வடை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கர்ம வினை வந்து கண்டிப்பாக குறையும். திருவோண நட்சத்திரத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் விசாக நட்சத்திரத்துக்காரர்களிடம் கவனமாக இருக்கணும். அப்போ விசாக நட்சத்திரத்துக்காரர்கள் யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில் ஊட வருவாங்க, வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த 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 குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சுமமோ ராகு அந்தரமோ ராகுவுடைய சூட்சுமங்கள் வரும்போது தான் இந்த மாதிரி நபர்கள் வந்து நம்மளை அறியாமலே வந்து மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உளுந்த வடை உளுந்த வடை வந்து என்ன சொல்கிறேன்னா சாம்பாரோடு சேர்த்து வந்து நல்லா சாம்பாருக்குள்ளே போட்ட வடையை வந்து உளுந்த வடையை தானம் பண்ணுங்கள். காகத்திற்கு வந்து உணவு வைங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அனுச நட்சத்திரத்துக்காரர்களிடம் மிக மிக கவனமாக இருக்கணும். அந்த மிக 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 கவனமாக இரு இரு இருக்கணும். ஏன்னா வந்து இது என்ன சொன்ன சூரியனுக்கே தோஷம், சூரியனுக்கே தோஷம் அப்படின்னு சொல்லி சூரியனுக்கு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது என்ன சொன்னாலும் ஒரு பிரச்சனையை இந்த அனுச நட்சத்திரத்தால் சந்திக்க வேண்டும், வரும். இதெல்லாம் உண்மை, இந்த ப்ராக்டிக்கலான உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி நட்சத்திர இந்த அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு அனுசத்துடைய தொடர்பு ஏற்படும், உறுதியாக ஏற்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து தானம் பண்ணணும். பண்ண பண்ண வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னா சவைச்சு எடுத்துருவாங்க, சவைச்சு எடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு நட்சத்திரக்காரர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ளே வருவாங்க. இதில் பேரெழுத்து ஆரம்பித்தாலும் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பேரெழுத்து ஆரம்பித்தாலும் அவங்களே வந்துடுவாங்க. அப்போ நாம் சந்திரனுடைய உணவாகிய பால் பொருட்களை வந்து தானம் பண்ணுவதனால் இதிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் மூல நட்சத்திரத்துக்காரர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படிங்கிற ஒரு ஆதி ஆதிபத்தியம் உடையதாக இருக்கிற அனுமாருடைய கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, துவரம்பருப்பை வந்து நன்றாக தாளிதம் பண்ணி தாளிதம் பண்ணி அனுமார் கோயிலுக்கு வந்து தானமாக கொடுப்பது. இதே மாதிரி நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரர்கள் யாராவது வந்து வாழ்க்கையில் வந்து கண்ணில் தட்டுப்பட்டாங்க, ஏதோ நமக்கு தெரிஞ்சவன் சொந்தக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் இருந்தான்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் போய் வந்து உங்கள் கர்மாவை வந்து தள்ளணும் அப்படின்னா உதவி உணவு தானம், உதவி உணவு தானம். ஆனால் திருப்பி வாங்கக்கூடாது. நூறுரூவா கொடுத்துட்டோமா நோ, அதுக்கு பிறகு அதை திருப்பி வாங்கக்கூடிய மனநிலை வரக்கூடாது. அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரத்தில் போய் போய் பிறந்தவன்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இது வாழ்வியலில் நடந்த விஷயங்கள், வாழ்வியலில் நடந்த விஷயங்கள். அப்போ அவன் என்ன செஞ்சிருவான்னா, நம்மகிட்டே வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது வந்து ஒரு பொருளை வாங்கி அடமானம் வச்சு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம இக்கட்டான சூழ்நிலை போகும்போது அவனால் இது பண்ண முடியாது, அப்போ ஏமாற்றம் வந்துடும். அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் பூராட நட்சத்திரத்திடம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் என்று சொல்லக்கூடிய நட்பு விஷயத்திலும் காதல் விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டில் வந்து திருப்பதி ஏழுமலை படத்தை வைத்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் என்ன செய்யணும்னா நல்லா வந்து என்ன சொன்னா சரம் மல்லிகைப்பூ சரம் போட்டு சாமி கும்பிடணும். உளுந்தால் செய்யப்பட்ட சாரி பாசிப்பருப்பால் செய்யப்பட்ட பாயாசத்தை வந்து தானம் பண்ண பண்ணால் ரொம்ப நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வந்தாங்கன்னா குடும்பத்தில் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படும், ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படும். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, கோவில்களில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்துவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிப்பு தன்மைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கும். இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாமே சாத்தியம்தான். இதுதான் இந்த வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். இதை விடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து வேறு எதுவுமே வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற பிரச்சனை இதுதான். இந்த பிரச்சனைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பேஸ் பண்ணித்தான் ஆகணும். இதற்கு என்ன கிரகம்னு சொல்லியாச்சு, என்ன நட்சத்திரம்னு சொல்லியாச்சு, என்ன தானம்னு சொல்லியாச்சு. பார்த்து பதனமாக பத்திரமாக நடந்து கொள்ளுங்கள். இது வாழ்க்கையுடைய வந்து ஒரு அங்கமாக வரும். இதற்கு மாற்றத்திற்கெல்லாம் வழி இல்லை, தப்பித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.